முன்னொரு காலத்தில் முருகனின் பக்தர்களாய் வாழ்ந்த ஒரு தம்பதியருக்கு 5 வருடம் கழித்து முருகனின் அருளால் ஒரு அழகிய ஆண் குழந்தை பிறந்தது. முருகனின் பெயர் சொல்ல அதற்கு கந்தவேலன் என்ற பெயர் சூட்டினார்கள். தங்களைப் போலவே அவனையும் முருக பக்தனாய் வளர்க்க எண்ணியவர்கள் தினந்தோறும் முருகனின் கதைகளை சுவைப்பட கூறுவார்கள். அதை கேட்டே வளர்ந்த அச்சிறுவன் முருகனை நேரில் தரிசனம் செய்ய வேண்டும் என்ற ஆசை மனதில் பதிந்தது. அக்குழந்தை வளர்ந்த பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த நாளான வைகாசி விசாகம், தைப்பூசம், சஷ்டி, கார்த்திகை நாட்களில் அனைவருக்கும் அன்னதானம் அளித்து வந்தான். இருப்பினும் அவன் மனதிற்குள் என்றேனும் முருகனை ஒரு முறையாவது நேரில் தரிசிக்க மாட்டோமா என்ற கவலை கொண்டான். ஒரு நாள் அவன் முருகனின் கருவறைக்கு சென்று எனக்கு காட்சியளிப்பாய் முருகா என்று மனதார வேண்டி அழுது கொண்டிருந்தான். அடுத்த நொடி முருகன் அவனுக்கு 6 முகங்களுடனும் 12 கரங்களுடனும் தனது விஸ்வரூபத்தை காட்டி காட்சியளித்தார். அந்த நேரம் அன்னதான கூடத்தில் இருந்த பக்தர்கள் அனைவரும் கந்தவேலனை உணவு பரிமாற அழைத்தார்கள். அதனால் கந்தவேலன் உணவிற்காக பக்தர்களை காக்க வைப்பது முறையாகாது என்று சொல்லி, முருகா நீ எனக்காக ஒரு நிமிடம் பொறுத்திரு, இதோ வந்து விடுகிறேன் என்று கூறி வெளியே வந்துவிட்டான். அன்று அன்னதானத்திற்கோ 1000 பக்தர்கள் வந்திருந்தார்கள். அனைவருக்கும் உணவு பரிமாறி முடிக்க 4 மணி நேரம் ஆகிவிட்டது.
அன்னதானம் முடிந்த பிறகு முருகன் காட்சியளித்தும் நாம் தரிசிக்க முடியவில்லையே என்று கவலையுடன்,
ஒரு நிமிடம் என்று சொல்லிவிட்டு வந்தேனே, இன்னுமா முருகன் நமக்காக இருக்க போகிறான் என்று கருவறை நோக்கி சென்றான். ஆனால் கருவறையிலோ எப்பொழுது அவன் ஒரு நிமிடம் காத்திரு என்று சொன்னானோ அதேபடி முருகப்பெருமான் 4 மணி நேரம் அவனுக்காக காத்திருந்தார். இதனை கண்டு வேதனைப்பட்டு முருகனின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான் அவன். அதற்கு முருகன், நீ உன் கடமையையே சரியாக செய்தாய். பக்தர்களின் பசியை போக்குவதற்காக மட்டுமே நீ சென்றாய். அதற்காக நான் உனக்காக காத்திருந்ததில் எந்த தவறும் இல்லை என்று கூறி மனதார அவனுக்கு ஆசி வழங்கினார். வாழ்க்கையின் நம் கடமையை ஒழுங்காக செய்தால் நாம் இறைவனை தேடி செல்ல வேண்டியதில்லை, இறைவனே நம்மை தேடி வருவார் என்பதை இது உணர்த்துகிறது.